வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது ஆடி மாதம் பன்னிரெண்டு நான்கு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முன்னதாக இன்றைய தினத்தினுடைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் நாகசதுர்த்தி. இந்த நாகசதுர்த்தி என்ன என்ன அப்படின்னா என்ன அப்படின்னுட்டு நமது சேனலில் நாகசதுர்த்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று தலைப்பை தேர்ந்தெடுத்தீர்களேயானால் முழு விளக்கமானது உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிரகாரம் கடைபிடித்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவதாக இன்றைய தினம் திருவாடிப்பூரம். இந்த திருவாடிப்பூரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதனுடைய தலைப்பிலே வீடியோ பதிவானது நம்ம சேனலிலே பதிவிடப்பட்டுள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த தலைப்பில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவினை முழுவதுமாக பார்த்து திருவாடிப்பூரம் தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆஷாட மாசே ஆடி மாதம் பன்னிரெண்டு நான்கு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஆங்கில ஜூலை மாதம் காலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியக்கூடிய நேரமானது காலை ஆறு மணி நான்கு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது கிரீஷ்ம ருது. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கும் மாதம் ஆஷாட மாசே, ஆடி மாதம் கடக மாசே. சந்திர பகவான் வளர்ந்து பிறகு தேயும் மாதம் சிராவண மாசே, ஆவணி மாதம் சிம்ம மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி நாற்பத்தெட்டு நாழிகை இருபத்தி இரண்டு வினாடி. பின்னிரவு ஒரு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு பஞ்சமியாம் பஞ்சமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும், அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது இந்து வாசரை, சோமவாசரை, கிழமை திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வ பல்குனி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம் முப்பத்தைந்து நாழிகை பதினான்கு வினாடி, இரவு எட்டு மணி பத்து நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தர பல்குனி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் ஆடி மாதத்தில் பூர்வ பல்குனி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் சுக்லபக்ஷ வளைபிறை சதுர்த்தி விரதம், நாக சதுர்த்தி விரதம், திருப்பாதிரிப்புலியூர், மதுராந்தகம், கோயம்பேடு, சென்னை ஆகிய இடங்களிலும் மற்றும் இந்த பூலோகம் முழுவதும் உள்ள அனைத்து கோவில்களிலும் ஆலயங்களிலும் திருவாடிப்பூரம் வைபவமானது நடைபெறும்.
இன்றைய ராகு காலமானது காலை ஏழு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி நான்கு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் மூன்று மணி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி நான்கு நிமிடம் முதல் ஏழு மணி நான்கு நிமிடம் வரை சந்திரன் ஹோரை. நண்பகல் பன்னிரண்டு மணி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி நான்கு நிமிடம் வரை புதன் ஹோரை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி பத்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி பத்து நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஒன்பது மணி வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.